தன்மான தலைவர் அவர்கள் மலர் மாலையினை அஞ்சலி செலுத்துகிறார்கள்.
எல்லாம் அந்த பக்கம் ஒருத்தர் பிடிங்க, இந்த பக்கம் நம்ம ஃபேமிலியோட கட்சிக்காரங்க.
ஓகே. போதும். வேணாம், இப்படி வேணாம், இப்படி வேணாம், கொஞ்சம் தள்ளு.
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தலைவர்,
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தலைவர்,
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தலைவர்,
தமிழ்நாட்டின் தனிப்பெரும் தலைவர்
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்,
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
எங்களுக்காக பாதுகாப்பு,
எங்களுக்காக பாதுகாப்பு,
எங்களுக்காக பாதுகாப்பு,
எங்களுக்காக பாதுகாப்பு.
அரணாக நின்றிய,
அரணாக நின்றிய
எங்களின் குலசாமிக்கு,
எங்களின் குலசாமிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கின்,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு,
எங்கள் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்கிற்கு
அண்ணன் தம்பிகள் நாங்கள்,
அண்ணன் தம்பிகள் நாங்கள்,
அண்ணனின் தம்பிகள் நாங்கள்,
அண்ணனின் தம்பிகள் நாங்கள்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
தன்மான தலைவர் எங்கள் அண்ணன்,
தன்மான தலைவர் எங்கள் அண்ணன்
ஆனந்த் அண்ணன் தலைமையிலே,
ஆனந்த் அண்ணன் தலைமையிலே,
ஆனந்த் அண்ணன் தலைமையிலே,
ஆனந்த் அண்ணன் தலைமையிலே
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்.
வலிக்கிறது, வலிக்கிறது,
வலிக்கிறது, வலிக்கிறது.
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த,
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த,
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த,
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த
வலிக்கிறது, வலிக்கிறது,
வலிக்கிறது, வலிக்கிறது.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த,
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த
அரசியல் ரவுடிகளை,
அரசியல் ரவுடிகளை,
கூலி படைகளை,
கூலி படைகளை
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
அண்ணனின் நினைவிடத்திலிருந்து,
அண்ணனின் நினைவிடத்திலிருந்து,
அண்ணனின் நினைவிடத்திலிருந்து,
அண்ணனின் நினைவிடத்திலிருந்து
சூளுரைப்போம், சூளுரைப்போம்,
சூளுரைப்போம், சூளுரைப்போம்.
எங்கள் அண்ணனை புதைக்கவில்லை.
எங்கள் அண்ணனை புதைக்கவில்லை.
எங்கள் அண்ணனை புதைக்கவில்லை.
எங்கள் அண்ணனை புதைக்கவில்லை.
எங்கள் அண்ணனை விதைத்துள்ளோம்.
எங்கள் அண்ணனை விதைத்துள்ளோம்.
எங்கள் அண்ணனை விதைத்துள்ளோம்.
எங்கள் அண்ணனை விதைத்துள்ளோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், விடமாட்டோம்.
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த.
எங்கள் அண்ணனை படுகொலை செய்த
அயோக்கியர்களை விடமாட்டோம்.
அயோக்கியர்களை விடமாட்டோம்.
ஜெய் பீம்.
ஜெய் பீம்.
ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.
ஜெய் ஆம்ஸ்ட்ராங்.